வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் துரைசிங்கம் பேசுகின்றேன். மலர் மருந்து வெர்வைன் என்று பெயர். VERVAINE vervain என்று பெயர். இவருடைய குணாதிசயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, பேரார்வம், தன் சக்திக்கு மீறிய உழைப்பு, இதனால் ஆத்திரம், பதற்றம், தான் சரியென்று கண்டுபிடித்ததை மற்றவர்களும் தெரிந்து கொண்டு பலனடைய விரும்புதல். பேரார்வம், தன் சக்திக்கு மீறிய உழைப்பு, இதனால் ஆத்திரம், பதற்றம், தான் சரியென்று கண்டுபிடித்ததை மற்றவர்களும் தெரிந்து கொண்டு பலனடைய விரும்புதல். இதுதான் வெர்வைனோட குணாதிசயம். வெர்வைன் கேரக்டர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய சக்திக்கு மீறி அதிகமாக உழைத்து தளர்ந்து போகக்கூடியவர்கள் தான் வெர்வைன் நபர்கள். உழைப்பு அதிகமாக இருக்கும். அதனால் அவங்க என்னன்னா உடல் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான ஒரு நிலை ஏற்படும். அவர்களுக்கு வெர்வைன் தேவைப்படும். இந்த மாதிரி ஆர்வமாக வேலைகள் அதிகமாக செய்யப்படும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய நரம்புகள்லாம் முறுக்கேறி ஓய்வு என்பது இல்லாமல் செயல்படுவதால் தான் எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையால் என்ன ஆயிடும்னா ஒரு வெறி ஏற்படும் அவங்க கிட்ட. ஆனா இந்த வெறினால அந்த வேலையை செய்யும் போது உடல் தளர்ந்தும் போய்விடுவார்கள். ஏன்னா இவங்களுக்கு ஓய்வே இல்லாமல் உழைக்கிறாங்க. எப்போதும் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். சக்தி முழுவதும் போய் உடல் நலம் இல்லாமல் படுக்கையில் விழும் வரை ஓய்வில்லாமல் உழைப்பார்கள். இதுதான் அவங்களுடைய கேரக்டர். ஒரு சாதாரண வேலைக்கு கூட அலட்டிக்குவாங்க. இவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சுலபமான வேலை. யார் ஒருவர் எனக்கு நேரம் இல்லை, நேரம் போதவில்லை, உன் வீட்டுக்கு வரணும்னு நினைச்சு ஆனா நேரம் இல்லை, இந்த மாதிரி யார் வாயிலிருந்து வார்த்தை வருகின்றதோ அவர்களெல்லாம் வெர்வைன் நபர்கள். இவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முன்ஜாக்கிரதையை முத்தனா நான் ஒரு வார்த்தை அடிக்கடி பயன்படுத்துவேன். என்னைக்கோ ஒரு ஒரு ஊருக்கு செல்ல வேண்டிய பயணம் ஒரு 10 நாள் இருக்கு, ஒரு 10 நாள் இருக்கு, இல்லை 15 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவர் என்ன செய்வார்னா, அந்த ரயில் பயணத்துக்கு வேண்டிய மூட்டை முடிச்சு எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாரு, அந்த முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவார். இவரு அந்த வேலையில அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை ஒரு வாரத்துக்கு ஒரு 12 கூட பண்ணலாம். ஆனா அதை ஒரு 15 நாளைக்கு முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வைக்கணுன்ற மாதிரி செய்யக்கூடிய ஒரு நபர்.
ஏன்னா இன்னைக்கு அவர் சொல்லுவார், என்னை இப்ப சொன்னா கிளம்பி போயிடுவோம் பாம்பார். ஆனா ஒரு மாதத்துக்கு முன்னாடி, ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாம் ரெடியா இருக்கணும்ன்ற மாதிரி உழைப்பார். அடுத்தது வந்து தான் கண்டுபிடித்ததை பிறரும் அனுசரிக்க வேண்டும் என்று விரும்புவார். நல்ல எண்ணம் உடையவர், சீர்திருத்தவாதி. இவரை வந்து யாரோட ஒப்பிடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் ஹானிமேனோட ஒப்பிடுவாங்க. ஏன் ஹானிமேன் பாத்தீங்கன்னா ஹோமியோபதி மருத்துவத்தில் மருந்துகளை கண்டுபிடிப்பதிலே அவர் செலவிட்ட காலங்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம், சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. கடுமையாக உழைத்தார். உழைத்தது மட்டுமல்ல, தான் கண்டுபிடித்ததை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று பேரார்வத்தில் அதை அனைத்தையும் வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார். அதனால்தான் வந்து ஹானிமேனை நாங்கள் வந்து இதுல ஒரு உதாரணமாக நான் சொல்றதுக்கான காரணம் இதுதான். இது காரணம். இதுக்கு வந்து ஒப்பிடுதல் இருக்கு. ஒப்பிடுதல் யாருன்னு கேட்டீங்கன்னா இம்பேஷன்ஸ். இம்பேஷன் நபர் எப்படி கேட்டீங்கன்னா அவசரப்படுவார், நிறைய நிறைய வேலைகள் இல்லாவிட்டாலும் அவசரப்படுவார். இன்னொரு ஒப்பிடுதல் வந்து ராக் வாட்டர் நபர், தங்களுக்கு சரியென்று பட்டதை மற்றவர் மேல் திணிக்க மாட்டார். இப்போ ஏன் ஒப்பிடுதல் பண்றோம் புரியுதுங்களா? நம்முடைய வெர்வை நபர் வந்து தான் கண்டுபிடிச்சதை மற்றவங்களுக்கு பலனை நினைக்கக்கூடியவர். ஆனா ராக் வாட்டர் அப்படி கிடையாது. தான் கண்டுபிடிச்சது என்ன, எதா இருந்தாலும் யார் மேலேயும் திணிக்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு ஒப்பிடுதல். அதுதான் ஒப்பிடுதல் வந்து இம்பேஷன்ஸ் அண்ட் ராக் வாட்டர் நாங்க சொல்றோம். எங்களுக்கு இதுல கிடைத்த அனுபவம் என்ன அனுபவம்னு கேட்டீங்கன்னா, ஒருவர் 48 வயது, அவர் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் பட்டய பொறியாளர். புதிய கண்டுபிடிப்புகள் நிறைய பண்ணுவார், நிறைய நிறைய உட்காந்துருப்பார். ஏன்னா அவர் எலக்ட்ரானிக் பிள்ளை இருக்கனால சும்மா இருக்க மாட்டார். சென்னையில் இருக்குன்னா ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு போவார், ஏதோ ஒரு சர்க்கியூட்டை வாங்குவார், ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருப்பார். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பார். இவர் வந்து வீட்லேயும் போய் சும்மா இல்லாமல் அந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். வீட்டில் சரியா தூங்குறது இல்லை. அவரோட நண்பர் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கின நண்பர். அவர் சொன்னார் என்கிட்ட வந்து, என்னடா இப்போ எப்போ பார்த்தாலும் அவன் போறான், ரிச்சி ஸ்ட்ரீட்டு போறான், ஏதோ ஒரு சர்க்கியூட் போர்டை வாங்கிட்டு வரான், உட்காந்து ஆராய்ச்சி பண்றான், இதை பண்றான் அதை பண்றான். அதை மட்டும் இல்லாம அவன் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டாருன்னா அதை வந்து கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு, நான் அவனை பண்ணிட்டேன், இதை நீ பண்ணு நீ பண்ணு, என்ன பண்ணு உயிரை வாங்குறான், இந்த மாதிரி பண்றான்டா அப்படின்னு சொன்னார். அப்பதான் வந்து அவர் அந்த வேலையை பார்க்கறதுனால குடும்பத்தினுடைய வேலைகளை கவனிக்க தவறிவிட்டார். வீட்டுல இருக்க வேலையை பார்க்க மாட்டார், எப்ப பார்த்தாலும் அங்கேயே தான் இருப்பாரு, யார் கூடயும் பழக மாட்டாரு, வீட்டுக்காரர் இருந்தாலும் வேலை வான்னு கேட்க மாட்டார். அவர் வேலை உண்டு அது உண்டு, எப்ப பார்த்தாலும் எனக்கு அதுலயே நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்புறம் தான் நாங்க என்ன பண்ணோம், அவருக்கு யோசிச்சு பார்த்துட்டு அவருக்கு நாங்க வந்து வெர்வைனை கொடுத்தோம். அவங்க மிஸ்ஸஸ்ட கொடுத்தோமா, அவர் நல்லா வேலை பார்க்கட்டும், அவர் வேலை பார்க்கும்போது டீ கேட்பார் இல்லாம அந்த டீல போட்டு கொடுத்துருமான்ட்டேன் நான். தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த இதுல இருந்து வெளியில வந்துட்டாரு. அவர் செய்ய வேண்டிய வேலையை சீக்கிரம் முடிச்சு படுக்க ஆரம்பிச்சுட்டாரு. ரொம்ப எங்களெல்லாம் டார்ச்சர் பண்றது இல்லை. டே அதை பண்ணிட்டேன்டா இதை பண்ணிட்டேன் ஏதாவது ஒன்று சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணுவார். ஆனா ஒரு வகையில பாத்தீங்கன்னா அவர் எங்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடி நான் கூட எடுத்திருப்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து பணியாற்றிய காலத்துல வந்து வீட்டுல வந்து இப்ப சொல்லக்கூடிய டிஜிட்டல் கிளாக்கெல்லாம் நாங்க வந்து 80களில் வந்து அந்த மாதிரி கடிகாரங்கள்லாம் நிறைய நாங்கள் சர்க்கியூட் போர்டெலாம் வாங்கி நிறைய வயர்லாம் பண்ணோம். ஒரு அதுதான், ஏன்னா அதுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருந்தார், அது வேற விஷயம். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் அது பிரச்சனையாக இருக்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணோம்னா அவருக்கு வந்து வெர்வெயின் கொடுத்தவரை சரி செய்தோம். மிக்க நன்றி நண்பர்களே.